அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். என்னுடைய நலம் விரும்பி ஒருத்தவங்க வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு பதிவு அமைச்சாங்க. இந்த பதிவை வந்து நேயர்களாகி எங்கள் அனைவருக்குமாக நீங்க உங்களோட பாணியில வந்து பேசணும் சீமா அப்படின்னு ஒரு அன்பு கட்டளை விட்டதன் காரணமாகத்தான் இந்த காணொலி பதிவை நான் உங்க எல்லாரோடவும் ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம கையில என்னத்தங்க கொண்டு போக போறோம்? எதுவுமே கிடையாது. இந்த ஆன்மா கூட இந்த உடலை விட்டு எங்க போகுது அப்படின்றது நமக்கு தெரியாது. பைபிள்ல ஒரு மாதிரியான வசனங்கள் இருக்கின்றன, கீதையில ஒரு மாதிரி கூறப்பட்டிருக்கின்றது, கருடனுக்கு வந்து பகவான் விஷ்ணு பகவான் அவர்கள் கூறியது போல ஒரு பதிவுகள் எல்லாமே இருக்கு. ஆக எக்ஸாக்டா இந்த உடலை விட்டு உயிர் இங்கேதான் செல்கிறது அப்படின்ற விஷயம் கூட நமக்கு தெரியாது. ஆனா வாழற காலத்துல காசு சேர்க்கணும் பணம் சேர்க்கணும்னு சொல்லிட்டு பேயா அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். இறுதி காலகட்டத்துல நமக்காக ஒத்த ரூபா கூட கையில கிடைக்காது அப்படின்ற உண்மையை மறந்து இதற்கான ஒரு பதிவு தான் என்னோட நலம் விரும்பி ஒருத்தவங்க எனக்காக ஷேர் பண்ணியிருந்தாங்க. பாடகி லதா மங்கேஷ்கர் அவர்களை வந்து நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். உதாரணத்துக்கு தமிழ்ல நிறைய பல பாடல்களை பாடியிருக்கிறாங்க அவங்க. ஆனா வந்து நார்த் இந்தியன் சிங்கர் இருந்தாலுமே நம்ம தமிழ்ல நிறைய பாடல்களை தமிழ் உச்சரிப்பு தெளிவாக பாடுவார். உதாரணமா ஒரு பாடல் பாத்தீங்கன்னா, வளையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது, சில நேரம் சில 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 என சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. இந்த பாடலை வந்து மறைந்த பாடகர் திரு எஸ் பி பி ஐயா அவர்களுடன் இணைந்து பாடியவர் லதா மங்கேஷ்கர். சோ அவ்வளவு சூப்பரான ஒரு வாய்ஸ்க்கு சொந்தக்காரங்க. இறுதி காலகட்டத்துல மருத்துவமனையில அனுமதி பெற்று இருக்கிறாங்க. அப்ப அவங்க சொன்ன ஒரு பதிவு தான் என்னோட நலம் விரும்பி எனக்காக அமைச்சிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பல்வேறு நாடுகளுக்கு நான் விமானத்துல அங்கேயும் இங்கேயுமா பறந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் உடம்பு முடியாம இருக்கும் பொழுது மருத்துவமனையில ஒரு ஆய்வகத்துல இருந்து இன்னொரு ஆய்வகத்துக்கு, இன்னொரு ஆய்வகத்துல இருந்து அடுத்த ஆய்வகத்துக்கு இப்படியாக நான் மாற்றப்பட்டே கொண்டிருக்கிறேன். நான் சொகுசு கார்கள் பல கார் என்கிட்ட இருக்கு, ஆனாலும் கூட வீல் சேர்ல தான் என்னை தள்ளிட்டு போறாங்க. பல நிறங்கள்ல பல்வேறு வகையான ஆடைகள் எல்லாமே நான் வச்சிருக்கேன். ஆனாலும் ஒரு குட்டை கவுன் தான் எனக்கு மருத்துவமனையில கொடுக்கப்பட்ட ஒரு குட்டை கவுனை தான் நான் வந்து போட்டுட்டு இருக்கிறேன். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், இந்தியால நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல விதவிதமா சாப்பிட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு எனக்கான உணவு ரெண்டு இட்லி, நைட்ல ரெண்டு மாத்திரை, இதுதான் எனக்கான உணவாக இருக்கிறது. எத்தனையோ நட்சத்திர விடுதிகளில வந்து தங்கி இருக்கிறேன். ஆனா இன்னைக்கு ஒரு மருத்துவமனையில ஒரு சிறிய அறை தான் எனக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக எவ்வளவு வசதிகள் என்னுடன் இருந்தாலும் என்னுடைய இறுதியை நோக்கி நோக்கி நான் செல்ல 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 எல்லாம் என்னை விட்டு செல்கிறது என்பதுதான் ஒரு ஆழமான ஒரு உண்மைன்னு சொல்லிட்டு லதா மங்கேஷ்கர் அவர் சொல்லியிருக்கிறாங்க. அது போல அந்த இறுதி காலகட்டத்துல அந்த உண்மைகள் எல்லாமே நமக்கு புலப்படுது பாருங்க. இருந்தாலும் லதா மங்கேஷ்கர் இறுதியாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். என்னவென்று தெரியுங்களா?
இப்படி எல்லாமே என்னை விட்டு போனாலும் இறுதி காலகட்டத்துல என் கூட என்னை இருந்து பாத்துக்கிறது அன்பான முகங்கள், நான் சம்பாதித்த அன்பான இதயங்கள் தான் என் கூட இருந்து என்னோட இறுதி காலகட்டத்தை பாத்துக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்படி ஒரு நான்கு இதயத்தை நம்ம வந்து சம்பாதிச்சுட்டா போதுங்க, நமக்கு வேற எதுவுமே தேவையே கிடையாது. அது போல வாழுற காலத்துல மத்தவங்க மனசு நோகடிக்காம, மத்தவங்க யாருக்கும் தீங்கு நினைக்காம நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், இறைவனும் நம்ம கைவிடாம நமக்கு நல்லதை மட்டும் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை நிறைய சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு குறுக்கு வழியிலலாம் சம்பாதிச்சு கடைசியில நம்ம ஒண்ணுமே கொண்டு போக போறது கிடையாது அப்படின்ற ஒரு உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே பல்வேறு தீமைகள் இந்த நாட்டுல இருந்து ஒழிஞ்சு போகும் அப்படின்றதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. மற்றும் ஒரு காணொலி பதிவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி Kallakurichi Seema. நன்றி, வணக்கம்.